ప్రేమస్వరూపులారే ప్రేమ తిరువురు కాలము నుండి భారతదేశమును అనేక ఆదర్శముల చేత ఆనందింపజేచ్చు వచ్చినటువంటి వారు స్త్రీలు பண்டைய காலத்திலிருந்து பாரத தேசத்தை அநேக லட்சியங்களினால் ஆனந்தமடையச் செய்து வந்தவர்கள் மகளிர் ஸ்திரீ புருஷனு எனவே படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஸ்திரீ புருஷர் மகளிரின் பெயரை முன்பாகவும் ஆண்களின் பெயரை பின்பாகவும் வைத்து வந்தனர்

ஸ்திரீல யொக்க பவித்திரே தீனிக்கு மூல எல்லா பிரச்சனைகளின் தீர்வுகளுக்கும் மகளிரின் புனிதமான இதயமே மூல காரணம் லோகமோ எக்கடி சூச்சினா துக்கமும் அசாந்தி எக்கடி சூச்சினா இன்று உலகில் எங்கு பார்த்தாலும் துக்கம் எங்கு பார்த்தாலும் அசாந்தி எங்கு பார்த்தாலும் கஷ்ட சுகங்கள் கண்ணுக்கு தென்படுகின்றன தீனிக்கு காரணம் இதற்கு காரணம் என்ன பவித்த ஹெனி யாக்கீ புருஷு காவடமேசி கஷ்ட காரணம் புனிதமான இதயம் கொண்ட மகளிரும் ஆடவர்களும் குறைந்து போனதே இந்த தேசத்திற்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கு மூல காரணம் தேசம் யோக மஞ்ச அன்னி கூட பவித்த ஹயண்ட்டி ஸ்திரீ புருஷ வளே தீன்கு மஞ்ச செடல் ரூபந்து தேசத்தின் நல்லவை கெட்டவை அனைத்தும் புனிதமான இதயமுள்ள ஸ்திரீ புருஷர்களின் செயல்பாட்டினால் மட்டுமே நல்லதாகவும் கேட்டதாகவும் உறுப்பெறுகின்றன தேசத்தில் புனிதமான இதயமுள்ள ஸ்திரீ புருஷர்கள் இருந்தால் தேசக்ஷேமத்திற்கு எந்த குறைவும் இருக்காது

காகிதம் காகிதம் மனிதனின் இதயமும் கூட புனிதமான இந்த காகிதத்தை காணி அநேக ஆனால் இக்காகிதத்தின் மேல் பலவிதமான பிரச்சனைகள் சேர்ந்து விடுவதாலும் கூடி விடுவதாலும் இது அழுக்கடைந்து விடுகிறது முதலு

మల్లిగయన్ వాసం పైన కొన్ని పకోడాలు చుట్టినప్పుడు వస్తుంది అదే మనం కొండ పకోోడా పకోోడాకళి వాసన

புனிதமான பாவங்களை நாம் வளர்த்து கொண்டால் மட்டுமே நம் இதயம் கூட இதையால் பிரகாசி தோன்றும் எண்ணங்கள் யாவும் களங்கம் அடைந்தே இருக்கின்றன காரணம் என்ன உதயம் கொஞ்சம் வாசலும் இந்த தூய்மையான இதயத்தில் விதமான தீய வாசனைகள் சேர்ந்து விடுகின்றன துர்பாமனும் வாசனலும் துசித்தனும் ఈ విధమైన యొక్క పదార్థమును కూడుకోవడం చేతనే మన హృదయం కూడాను కలిష్టమైపోతున్నది తీయ భావங்கள் వాసనేகள் చిந்தனைகள் సేర్ந்து விடுவதால் நம் இதயம் மாசடைந்து விடுகிறது ప్రాచీన కాలం నుండి ఈ హృదయాన్ని పవిత్రం కావించుకుంటూ వచ్చారు పవిత్రమైనటువంటి యొక్క స్త్రీలు

ఒక సమాజము అభివృద్ధికి తగినటువంటి చర్యలు లేకపోవటం చేతనే ఈ సమాజం కూడా ఈ విధంగా కలుషితమైపోయినది ఇంటి పెడతం సముదాయ వలర్చి అడకేట ఇల్మల్ పోనదాయే ఈ సముదాయం కూడా ఇప్పటి మాసడింది వింటది కనుక ఈనాడు స్త్రీలకు ఈ పవిత్రమైనటువంటి యొక్క భావనను అభివృద్ధి పంచుకోవాలి దీనికి సత్యసాయి సంస్థలని சத்யசாயி மகிழா சத்சங்க பிரபாவாணி சாட்டை நிமித்தமை எனவே இன்றைய புனிதமான பாவங்களை வளர்த்து கொள்வதற்கு சத்யசாயி நிறுவனம் என்றும் சத்யசாயி மகிழா விபாகம் என்றும் ஏற்படுத்தி இந்த சத் சங்கத்தின் மகத்துவத்தை உலகக்கெல்லாம் எடுத்துரைக்கும் விதமாக ஏற்படுத்தியுள்ளோம் கண்கனே ஸ்திரீனு கூடினப்படே ஜெகத்தத்தை தேசங்க ും ഒ സേരും പോലും ഒരു പുനഃം ഉയർന്നു പ്രയത്നിച്ചു ഇപ്പ മകളിൻ തത്വത്തെ ഇടവരും കൂടെ കൊള്ളു മുയലുവതി ശക്തി

அத்தகைய தத்துவத்தை நாம் தினமும் அறிந்து கொண்டு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அளித்து சமுதாயத்தில் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் மகளிருக்குத்சங்கம் புருஷளுக்கு தான கோபம் கலந்து ஏதாவது சத்சங்கத்தில் சேர்ந்தால் ஆடவர்களுக்கு கோபம் ஏற்படுகிறதுக்கு மாத்தமே பிரயாரு காணி

வெகுவாக பெண்களிடம் சுயநலமில்லாத இதயமே உள்ளது தயினாலும் அன்பினாலும் அவர்கள் இதயம் நிறைந்து குழந்தைகளை போஷிக்கும் விஷயத்தில் எவ்வளவோ ஜாக்கிரதையாக இருப்பார்கள் ஒரு கணம் கூட கணவன் சகித்துக் கொள்ள மாட்டான் போஷிச்சேன் பாட்டு படுத்தாரு ஆனால் அந்த குழந்தைகளை போஷிக்க இரவும் பகலுமாக எவ்வளவோ பாடுபடுகிறார்கள்

இன்றைய நவீன கல்வி எப்படி இருக்கிறது அக்ஷரபியாசம் சின்ன படிக்க எத்தையுத்தங்களை கொடுக்கிறார்கள்

இந்நாட்களில் குழந்தைகளுக்கு பணம் பலம் நட்பு ஆகியவை பற்றி மட்டுமே போதிக்கின்றனர் பலம் இருந்து என்ன பயன் நட்பினால் என்ன பயன் பிரயோஜனமே செல்வம் இருந்தும் ஒரு பயனும் இல்லை

ஏன் கூட அந்நாட்களில் தாய் தந்தையர் குழந்தைகள் பெரிய மனிதர்களாக ஆக வேண்டும் என ஆசைப்படவில்லை தன்னுடைய குழந்தைகள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என ஆசைப்பட்டன நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்பதால் தான் பாரத தேசம் இத்தகைய தேசங்களுக்கு எல்லாம் லட்சிய வாழ்க்கைக்கான எடுத்துக்காட்டாக உள்ளது இன்று காலேஜுக்கு செல்லும் குழந்தைகளுக்கு நல்ல குணங்களை போதிக்க வேண்டும் அல்லவா

ప్రాచీన కాలం నుండి కూడా పోషించే మాతృమూర్తి అన్నారు పిల్లలకు పాఠశాల అన్నయ్య దేవం అన్నయ్య ముదల్పల్లి కూడా ఆశీర్వదించడం కూడా వేదంలో మాతృదేవో పుత్రుదేవో భవ ఆచార్య దేవో భవా வேதத்தில் அன்னை தந்தை குரு என வாழ்த்தினார் புனித சரித்திரங்களில் கூட என்று பெயர் வைக்கிறார்களே தவிர ராமசீதா கிருஷ்ணா கிருஷ்ணா ராதா என்று வைக்கிறார்களா இல்லை ராதா கிருஷ்ணா பார்வதி పార్వతి వారిని అభివృద్ధి గావించి తెప్పించేటువంటి వారు తల్లు మాత్రమే

மிக புனிதமான பாரத பூமியில் சகிப்புத்தன்மையே சிறப்பான ஒன்றாகும் விரதங்களை காட்டிலும் ஆழ்ந்த சத்தியசீலமே கடினமான தவத்திற்கு ஈடாகும் தாய்மை உணர்வை விட இனிய பாவம் வேறென்ன இருக்க முடியும்

take it